நீ நடந்து போகையிலே பூ நடந்து போகக் கண்டேன். நீ சிரிக்கும் பொன்னழகில் பால் வடிந்து ஓடக் கண்டேன். முத்தோ மணியோ எல்லாம் கவிதை, எங்கே கற்றுக்கொண்ட வித்தை இது? சொல்லித் தந்ததுந்தன் பார்வை, அள்ளித் தந்ததுந்தன் ஜாடை, அன்பில் ஆடும் உள்ளம் கண்டேன். ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தேனம்மா. நலம் நலம் தானா முல்லை மலரே, சோகம் சோகம் தானா முத்துச்சுடரே. நலம் நலம் தானா முல்லை மலரே, சோகம் சோகம் தானா முத்துச்சுடரே. இளைய கன்னியின் இடை மெலிந்ததோ, எடுத்த எடுப்பிலே நடை தளர்ந்ததோ, வண்ண பூங்கொடி வடிவம் கொண்டதோ, வாடை காற்றிலே வாடி நின்றதோ, அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஓர் கடிதம். நேரமுண்டு காலமுண்டு மாலையிட சொந்தம் உண்டு. மாலையிட்ட பின்னால் இந்த சோலை கிளி கொஞ்சம் வந்து, பொன்னே பூவே எல்லாம் குறும்பு, எங்கே கற்றுக்கொண்ட வித்தை இது? அச்சம் தந்ததுந்தன் வேகம், வெட்கம் தந்ததுந்தன் மோகம், அன்பில் ஆடும் உள்ளம் கண்டேன். ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தவரே. காதல் வேகம் அந்த சுகம் கண்டு கொள்ள மஞ்சள் பொட்டு தந்தால் என்னையா. நலம் நலம் தானே நீ இருந்தால், சோகம் சோகம் தானே நினைவிருந்தால். நலம் நலம் தானே நீ இருந்தால், சோகம் சோகம் தானே நினைவிருந்தால். இடை மெலிந்தது இயற்கை அல்லவா, நடை தளர்ந்தது நாணம் அல்லவா, வண்ண பூங்கொடி பெண்மை அல்லவா, வாட வைத்ததும் உண்மை அல்லவா, அன்புள்ள மன்னவனே ஆசையில் ஓர் கடிதம் அதை கைகளில் எழுதவில்லை, இரு கண்களில் எழுதி வந்தேன்.
ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தேனம்மா. காதல் வேகம் அந்த சுகம் கண்டு கொள்ள கொஞ்சம் இங்கே வந்தால் என்னம்மா. ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தவரே, காதல் வேகம் அந்த சுகம் கண்டு கொள்ள மஞ்சள் பொட்டு தந்தால் என்னையா. ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில். உனக்கொரு பாடம் சொல்ல வந்தேன், எனக்கொரு பாடம் கேட்டுக்கொண்டேன். உனக்கொரு பாடம் சொல்ல வந்தேன், எனக்கொரு பாடம் கேட்டுக்கொண்டேன். பருவம் என்பதே பாடமல்லவா, பாவை என்பதே பள்ளி அல்லவா. ஒருவர் சொல்லவும் ஒருவர் கேட்கவும் இரவும் வந்தது நிலவும் வந்தது. அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஓர் கடிதம்.